மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சியை அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
Chai with Chithra.
இன்றைய Chai with Chithra நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் நடிகை தாரணி. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்திரால் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட தாரணி கமல்ஹாசன், விஜயகாந்த், சரத்குமார், விஜய், அஜித் என்று தமிழ் சினிமாவுடைய முக்கியமான கதாநாயகர்கள் பலருடைய திரைப்படங்களிலே நடிக்கின்ற வாய்ப்பினை பெற்றார்.
பார்த்தாச்சு இல்ல, போய் அப்பா கிட்ட சொல்லு போ. ஏ, ரொம்ப கிட்ட வந்து மூச்சு விடாத, பேலன்ஸ்ல வச்சிருக்கேன்னா அதனால சொல்ல பேலன்ஸ்.
ஜெயில இருக்கால ராஜா, அவனுக்காக நாங்க அவன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது, நீங்க மாமாவோட ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா.
என் மாமனை நீ ஊரை விட்டே ஒதுக்கி வச்ச, அவரை நம்பி வந்த பொண்ண ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறதுக்கு நீ யாரு?
அட பாவி, இந்த அடி வாங்கி வீங்கி இருக்கியே, செத்து தொலைஞ்சிருந்தா என்ன ஆகுறது?
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
கவுண்டமணி, செந்தில், விவேக், வடிவேலு போன்ற நகைச்சுவை நடிகர்களோடு பல படங்களிலே ஜோடி சேர்ந்துள்ள தாரணி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொலைக்காட்சி தொடர்களிலே நடித்துக் கொண்டிருக்கிறார்.
உன்னால மனசார ஐஸ்வர்யாவை ஏத்துக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணம்?
திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்த போது தனக்கேற்பட்ட பல அனுபவங்களை இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் தாரணி.
Chai with Chithra.
வணக்கம்.
வணக்கம் சார்.
எந்த ஊர் உங்கள் ஊர்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோட ஃபோர் ஃபாதர்ஸ், அதாவது அப்பாவோட அப்பா தாத்தா முன் அவங்க வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் தண்டாங்குறை. ஆனால் தாத்தா வந்து என்னோட அப்பாவோட அப்பா வந்து திருச்சி ஒத்தமால் தெரு அங்கே வந்துட்டாங்க. நம்ம வியட்நாம் வீடு சுந்தரம் சார்லாம் இருந்தாங்க இல்லையா, ஒத்தமால் தெரு அங்கே. ஸோ தாத்தாக்கு வந்து திண்டுக்கல், மதுரை, திருச்சின்னு மூணு இடத்துல ரைஸ் மில் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு கடையை கொடுத்து மதுரைக்கு அனுப்பிட்டாரு. ஸோ அதனால் நான் படித்தது வளர்ந்ததெல்லாம் மதுரை. சொந்த ஊருன்றது பூர்வீகம்ன்றது தஞ்சாவூர். பட் எனக்கு தெரிஞ்ச சொந்த ஊர் திருச்சி.
அங்கேருந்து சென்னைக்கு நடிக்கிறதுக்காக தான் வந்தீங்களா?
நடிக்கிறதுக்காகன்றது வந்தது உண்மைதான். ஆனால் அது ஒரு ஸ்டோரி. அது ஆக்சுவலாக நான் பிறந்தது சென்னை. ஏன்னா அம்மாவோட அப்பா அம்மா இங்கே இருந்தாங்க. தாத்தா இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ பிரசவத்துக்கு அம்மா வருவாங்க இல்லையா. ஸோ நான் பிறந்தது இசபெல்.
ஓ.
நடிக்கிறதுக்கு வந்தது எப்படின்னா, படிச்சுட்டு இருந்ததெல்லாம் மதுரையில் தான். அப்போ வந்து எங்கள் தாத்தா வந்து நம்ம விஜயகாந்த் சாரோட ஜோசியர் ஒருத்தர், அலங்காநல்லூர் ஜோசியர்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ் அப்போ அவர்.
ம்.
அவர்கிட்ட போயிட்டு என் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் காமிச்சார், இந்த மாதிரி இப்படின்ட்டு. என்ன அவருக்கு ஏன் அப்படின்னா, எங்கள் தாத்தாவோட தங்கச்சி பையன் தான் ஜெய்சங்கர் சார்.
ஓ!
எங்கள் தாத்தாவோட கூட பிறந்த தங்கச்சி பையன்.
ஓ!
அப்புறம் எங்கள் பாட்டி இருக்காங்க இல்லையா, எங்கள் பாட்டியோட தம்பி பொண்ணு தான் இளவரசி.
ஓ!
ஸோ அவங்க ரெண்டு பேரும் சினி ஃபீல்டில் இருந்துட்டு இருந்தாங்க அப்போது. ஆனால் அப்போது நான் எனக்கும் சினி ஃபீல்டுக்கும் ஒன்றும் சம்மந்தமே இல்லை. நான் ப மதுரையில் இருந்ததுனால எங்கள் தாத்தாக்கு என்னமோ தோணிச்சோ தெரில, என்ன எனக்கு அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாது சார்.
ம்.
ரொம்ப வெள்ளந்தி. ஸ்கூலுக்கு போனோமா, வந்தோமா, சாப்பிட்டோமா, இருந்தோமா, அதோட அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்போது அவர் போய் கேட்டோன்னா அடித்து சொல்லிட்டார், இந்த பொண்ணு சினிமாவில் தான்ப்பா வரும் அப்படின்னு ஜாதகத்தை தூக்கி போட்டாராம். உடனே எங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்து ஒரே குதி, என் பேத்தி சினிமாவில் நடிக்க போகிறா, சினிமாவில் நடிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
நான் வந்து அங்கே எயித்து வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, என் தாத்தாவும் பாட்டியும் என்னை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டாங்க.
ம்.
இங்கே என் பெரியம்மா வீடு ஆல்ரெடி இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் பெரியம்மா, அவங்க வீடு இங்கே இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால் நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து இங்கே மாம்பழம் சப்வே கிட்ட ஒரு ஜெயின் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதில் நைன்த் சேர்ந்து சேர்த்து விட்டாங்க.
ம்.
நீ நடிக்கும்போது நடி, அது வரைக்கும் படி அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் அதில் அது அது பாருங்க, எப்படி இருந்தாலும் நேரம் வரணுன்னு இருந்தால் வருன்றதுக்கு. மதுரையில் வந்து ஒரு செவன் இயர்ஸ் பரதநாட்டியம் கற்றுட்டு இருந்தேன். பரதநாட்டியம் இது இங்கே ஸ்கூலில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்.
ஓ! ம்.
அதுக்கு யாரோ கெஸ்ட்டாக வந்தவங்க, பாலச்சந்தர் சாருக்கு ஏதோ தெரிஞ்சவங்களா என்னன்னு தெரில. அப்போ உன்னால் முடியும் தம்பியில் கமலோட தங்க ரோலுக்கு தேடிட்டு இருந்திருந்திருக்காங்க. ஸோ என்னை பார்த்தவர் வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு பொண்ணு பார்த்தப்பா, டான்ஸ் எல்லாம் பண்ணிச்சு, நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னோடனே என்னோடய அட்ரஸை வாங்கிட்டு வந்தது தான் என்னுடைய அந்த ஃபஸ்ட்டு சந்தர்ப்பம்ங்கிறது. இது எப்படி
இதுக்கு நடுவில் யாரையாவது இயக்குனரை போய் பார்த்தீங்களா? இதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை ஃபோட்டோஸ் எடுத்தோம்.
ம்.
மேக்கப்லாம் போட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருந்தேன் ஆல்பத்தை.
ம். ம்.
சந்தர்ப்பம் வந்ததுங்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு ரூட்டில் வந்ததுனால நமக்கு ஆண்டவனோட ஒரு கருணைன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
ம். அழைப்பு வந்தோடனே பாலச்சந்திரனை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சதா?
ஆமாம்மா, கூப்பிட்ட உடனே ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க.
ம்.
கற்பாம்பாள் நகர் அங்கே போயிட்டு பாலச்சந்தர் சாரை பார்த்துட்டு, இந்த மாதிரி கமல் தங்க ரோலு நல்லா பண்ணணும் அப்படிலாம் சொன்னார்.
ம். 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 ம்.
பாவாடை தாவணி தான் ப இது பண்ணி போட்டு நான் அது வந்து அந்த ஒரு ரொம்ப ஹோம்லி கேரக்டர் இல்லையா, அது ஒரு மியூசிஷியன் ஃபேமிலி இல்லையா.
ம். ம். ம்.
அப்புறம் பாவாடை தாவணி தான் அதெல்லாம் போட்டு டெஸ்ட் ஃபோட்டோ ஷூட் மாதிரி எடுத்தாங்க. நமக்கு தான் பார்த்தோன்னே கை கால் அன்னு, ஏன்னா நம்ம திரையில் பார்த்தவங்கள வந்து நேராக பார்க்குறோம் அப்படிங்கும்போது அது ஒரு இது. இப்போ அப்போ அவங்க மேனேஜர் சார் வந்து அவர் பேரை மறந்துட்டேன், ஆனால் நடராஜன் சார் இருந்தார்.
ம்.
அப்புறம் இந்த மாதிரி உனக்கு சம்பளம் ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னாரு.
ம். ம்.
சரி, அப்போ எனக்கு சம்பளம் ஐயாயிரம் ரூபானா என்னன்னு கூட எனக்கு தெரியாது.
கரெக்ட். ம்.
அதனால் வந்து சரி சார் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ தாத்தா ப அம்மா தாத்தா ரெண்டு பேரும் கூட இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் அவங்க தான் வந்து வர்றது, கூட வர்றது, வாங்கிக்கிறதெல்லாம் எல்லாம் அவங்க தான். அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அந்த படத்துக்கு எனக்கு கொடுத்தது.
மொத்தம் எத்தனை நாள் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு?
படப்பிடிப்பு ஆக்சுவலாக அவங்க போட்டது வந்து ஒரு மூணு நாலு மாதமாக என்னமோ போட்டாங்க. அதில் வந்து அஞ்சு ஆறு நாள் அஞ்சு ஆறு நாள் அந்த மாதிரி எப்படியும் ஒரு முப்பது நாள் நடந்திருக்கும்.
ம். ம்.
முப்பது நாளைக்கு மேலே இருந்திருக்கும்.
முதல் நாள் படப்பிடிப்பு. அப்போ தான் முதல்ல சினிமா ஷூட்டிங்கே பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்தது?
ஒரே நர்வஸாக இருந்தது சார். ஏன்னா எப்படி எல்லாரும் எப்படி இருப்பாங்க, ஆனால் கல்மிஷம் இல்லை எனக்கு வந்து அந்த கல்மிஷம் அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால வெகுளித்தனமாக. இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து இவர் நம்ம கமல் சாரோட வெறியை நான் ரசிகை கூட இல்லை, ரொம்ப வெறியை.
ம். தெரியும். ம்.
அதனால் நான் வந்து என்னென்னா, என்ன படம் ரிலீஸ் ஆனாலும் எங்கள் பாட்டி கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு போயிடுவேன். நல்லா கமல் சார் ஒன்று நடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு. அவரை நேரம் பார்த்தோன்னா அவரையே பார்த்துட்டு இருக்கேன் நான், வேற எந்த இதுவும் இல்லை, அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அப்புறம் வந்து நடிக்க சீன் நடிக்கிறதுக்கு இதானோன்னா ஜெமினி கணேசன் சார் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ இந்த எங்கள் தாத்தா பாட்டிலாம் ரொம்ப மரியாதை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. பெரியவங்களா இருந்தால் நமஸ்காரம் பண்ணணும். ஆக்சுவலாக நான் வந்து பிராமின் ஃபேமிலி. நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறது வந்து பிள்ளை அவர் டைரக்டர் கிச்சா அவர் வந்து. அதனால் வந்து அப்போ எனக்கு நமஸ்காரம் பண்ணுற பாலச்சந்தர் சாருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, ம ஜெமினி சாருக்கும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு, ம ஆச்சிமாக்கும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு, மற்றவங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லிவிட்டு, அது எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம்.
அதில் பெரிய அண்ணனா நாதஸ்வர வித்வான் ஒருத்தர் வருவார். அவர் தெலுங்குல பெரிய ஆர்டிஸ்ட் ராஜேந்திர பிரசாத் சார்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரே நர்வஸ்ஸு. ஃபஸ்ட்டு நடிக்கவே இல்லை, எல்லாரையும் வாயை பார்த்துக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறமா வந்து பாலச்சந்தர் சார் தான் ஒரு ஒரு ஷாட்டும் சொல்லி கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு டே கொஞ்சம் கம்மியாக ஒர்க் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால் சீக்கிரம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஓ ஜாலியாக இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் தான் ஒவ்வொன்றா மெதுவாக வர வரதான் தெரியுது ஜாலி கிடையாதுன்ட்டு.
உங்களுக்கு பிடித்தமான நடிகரான கமல்ஹாசன் கூட பேசக்கூடிய சந்தர்ப்பம்லாம் அமைஞ்சதா அந்த படப்பிடிப்பில்?
அதுதான் வந்து ஒரே ஒரு இது என்னென்னா, பே பேசுறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் நடிக்கும்போது பேசுவோம். நடிக்கும்போது அவர் இப்படி பண்ணுங்க இது செய்யுங்கன்னுவார். சரிங்க சார் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
தனிப்பட்ட முறையில் பேசுறது அப்படிங்கிறதுல அப்போ தான் அவர் நியூலி மேரிட் சரிகா மேமோட.
ம்.
ஸோ அதனால் அவங்க வருவாங்க, அவங்களோட பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் பேசுறதுங்கிறதுலாம் இல்லை. ஷார்ட் போது நடிக்கும்போது
கமல்ஹாசனை திரையில் பார்த்ததை தாண்டி படப்பிடிப்பில் அவர் நடிக்கிறத நேராக பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சது. எப்படிப்பட்ட ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது அதை பார்க்கும்போது?
பயங்கரம் சார்.
ம்.
ஒரு ஒரு சீன்லேயும் ஒய்யோயோ அப்பா என்ன மனுஷனா அவரு, ஐயோயோயோயோ.
ஆ. ஆ. ஆ.
ஒரு ஒரு சீன்லேயும் கமல் இவ இப்படி இதை வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவார். அவ்வளோதான்.
ம்.
அதாவது எங்களுக்காக ரிஹர்சல் பார்ப்பாங்க, அவருக்காக ரிஹர்சல் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதை வந்து அப்படியே அதை தூக்கி அல்வா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு போயிட்டே இருப்பார் அவர் பாட்டுக்கு.
ஆ.
அதெல்லாம் எல்லாம் அந்த உத்திரத்தில் தொங்குறது, அண்டால சாதகம் பண்ணுற சீனு, அதுக்கப்புறம் அந்த ஒரு காரில் நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தனை அடிபட்டு இது பண்ணுவாங்க.
ம்.
அதில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அங்கேயே பார்த்துட்டு வருவார். பார்த்தது போதும் அப்படின்னு இவர் இது பண்ணுவார்.
ம்.
அந்த அந்த மொழி வெளியே வந்திருக்கும் பாருங்க. ஐயோ பா என்ன மனுஷன். ஒரு ஒரு சீனும் சார். அதே மாதிரி அண்ணிக்கிட்ட வந்து வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சீன் இருக்கும். அதுவும் என்ன மாதிரி சீன், எல்லா சீனுமே. ஆனால் அந்த சீன் நடிக்கும் போதெல்லாம் நான் இல்லை, ஏன்னா அந்த சீனில் நான் இல்லை. பட் மற்ற எல்லா சீன்லையும் நிறைய கூட இருந்திருக்கேன். இன்னும் நான் சோஃபாவில் உட்காந்துருப்பேன். அவர் வந்து யாரோ சிஷ்யனை வச்சிருக்காராம், யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னோடனே இப்போ இப்படி இப்படின்னு கையை ஆட்டுவேன். அப்புறம் வந்து ஏதோ ஏதோ தரேன் அப்படின்னு ஏதோ சொல்வார். அப்படின்னா சாருகேசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்வேன். ஸோ அந்த மாதிரி எல்லா சீன்லேயுமே அவர் வந்து பயங்கரம் அப்படியே மலைச்சு வாயை பொளந்து பார்க்க வேண்டியதுதான்.
அந்த படப்பிடிப்பில் யார் யாரெல்லாம் உங்ககிட்ட நல்லா பழகினவங்க?
ஆச்சிம்மா, ஆமாம் ஆச்சிம்மா.
மனோரமா. ம். ம்.
மற்றபடி எல்லாருமே வந்து என்னம்மா சாப்பிட்டியா, ஜெமினி சாரு, அவங்க இவங்க பெரிய அண்ணனா நடித்தவங்க ஆச்சிம்மா ஹஸ்பண்ட் அவங்க.
ம். ம். ம்.
அப்புறம் என்னோட பேரா நடித்தவர் ரமேஷ் அரவிந்த் அவரும், அவரும் நியூ நியூ ஃபேஸ். அதுக்கு முன்னாடி ஒன்றோ ரெண்டோ படம் பண்ணியிருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்.
ஸோ அவர் பேசுவார். ஆச்சிம்மா நல்லா பேசுவாங்க. ஆச்சிம்மா கூட இருப்பேன் நான். மற்றபடி ஜென்ஸு சைடு மோஸ்ட்லி நான் எனக்கு போக மாட்டேன், பேச மாட்டேன் ஜாஸ்தி.
உங்கள் வீட்டில் எல்லாரும் படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
எல்லாரும் பயங்கர excited sir. Kamal sir, Balachander சார்னா எல்லாருக்கும் எங்கள் இதுல எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்ல.
சரி.
பாலச்சந்தர் சார் டைரக்ஷனில் ஜெமினி சார் மகளா கமலோட தங்கச்சியா அந்த மாதிரி நடிச்சேன்னொன்னா மொத்த குடும்பமும் ஒரு தேட்டரில் போய் உட்காந்துட்டோம் நாங்கள் எல்லாரும்.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் எக்ஸைட் ஆகி பார்த்துட்டு ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அந்த மாதிரி அந்த உன்னால் முடியும் தம்பிங்கிறது ஒரு பெரிய ஒரு லைஃப்பில் எனக்கு ஒரு பெரிய இது.
அந்த படத்தை தொடர்ந்து அடுத்து வந்த வாய்ப்பு எது உங்களுக்கு?
அவங்க கம்பெனியே தான் வணக்கம் வாத்தியாரேன்னு சொல்லிட்டு அமீர்ஜான் சார் டைரக்ஷனில் ரெண்டு ஹீரோயின், சரண்யா ஒன்று, நான் ஒன்று, அந்த படம் பண்ணேன்.
ஆமாம். ம்.
அது கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்தது. அது பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே நம்ம இவர் எம்ஏ காஜா சார், இவங்க அவங்க அவங்க நம்ம ஊர் பொண்ணுங்களா, இவங்க நம்ம ஊர் பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாலு பேர், விஜி, நான், ராஜாத்தி, பௌர்ணமின்னு சொல்லிட்டு நாலு ஹீரோயின். எப்போ பார்த்தாலும் ஃபைட்டு, டான்ஸு, பாட்டு, இதுதான் படமே ஃபுல்லாக.
ம். ம்.
போனோடனே இன்னைக்கு ஃபைட்டுன்னு வாங்க. நான் என்ன நான்வெஜ் சாப்பிட்றவளா, கையை இப்படி தொங்கிட்டு அடிக்கணும், தொங்கிட்டு கையை கீழே இறக்கவே முடியல, தொங்கி தொங்கி அடிச்சு அந்த மாதிரி அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அது ஒரு ஜாலி.
ம். ம்.
அந்த படம் மூணாவது படம். அது பண்ணிகிட்டே இருக்கும்போது ஏழை ஜாதி, கிழக்கு வீதி, தங்கச்சி கேரக்டர் வர ஆரம்பிச்சது வரிசையாக. ஒரு ஏழு எட்டு படம் தங்கச்சியாகவே பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
விஜயகாந்தோட நீங்கள் நடித்த முதல் படம் ஏழை ஜாதி தானே?
ஏழை ஜாதி, ஆமாம்
ம். அவர் நல்லா பழகுவார்.
ஆமாம். விஜயகாந்த் சார் ரொம்ப நல்லா பழகுவார்.
ம்.
சாப்பிட்டீங்களாம்மா, எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அதெல்லாம் கேட்டு எல்லாமே கலகலன்னு இருப்பார் விஜயகாந்த் சார் நல்லா.
ம். அவரோட தான் பெரிய மருந்தும் நீங்கள் நடிச்சீங்க இல்லையா? அதுதான் காமெடியார்.
ஆமாம், அது கொஞ்சம் கேப்பு.
ஆமாம்.
இப்போ ஏழை ஜாதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா கேப்பாகவே இருந்தது. நான் அப்போ சீரியலில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன்.
ஆமாம், ஆமாம். ம்.
சீரியலில் பயங்கர பிஸி நான்.
ம்.
படமும் போயிட்டே இருந்தது சைமன்டேனியஸு. சீரியல் வந்து நான் ஆக்சுவலாக என்னென்னா தங்கச்சி ரோலாக வந்துக்கிட்டே இருக்கவும் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்லாம் வந்து இந்த மாதிரி நீ வந்து தங்கச்சியாக நடித்தது போதும், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தங்கச்சியாகவே நடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம் ம்
நான் உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன் கல்யாணம் பண்ணிக்கோன்னாங்க. இது என்னடா வம்பா போச்சேன்னும் போது தான் தூர்தர்ஷனோட விழுதுகள்னு சொல்லிட்டு அதுதான் first mega serial for Tamil Nadu.
ம் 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 ம்
அதில் வந்து நாலு family A B C D அப்படின்னு, அதில் நான் சி ஃபேமிலி சாரு அப்படின்னு.
ம் ம்
அது த்ரூ அவுட் ஒரு ரெண்டு வருஷம் மேலே போச்சு.
ம்
அது பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் சன் டிவியோட மங்கை, சக்தி அந்த சீரியலில் கமிட் ஆகி அப்படியே பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ ஆரம்பித்த அந்த ஒரு பயணம் பன்னெண்டு வருஷம் இருபத்தெட்டு நாள், பன்னெண்டு வருஷம் அடித்து பின்னி தள்ளிக்கிட்டு இருந்தேன்.
அருமை, சூப்பர். ம் ப ம்
கேப்பே கிடையாது. செகண்ட் சண்டே யாராவது ஷூட்டிங் கேன்சல் அப்படின்னா மட்டும்தான், இல்லைன்னா நாலு சீரியல் கையில் வச்சுருப்பேன் சார்.
ம் ம்
ஏழு நாள் ஏழு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் அப்படி அந்த அளவுக்கு பிஸியாக இருந்தேன்.
ம்
அதனால் எங்கள் அம்மா கல்யாணன்ற பேச்சுக்கே வரல கிட்டே.
கதாநாயகியாக நிறைய படங்களை நடிக்க முடியலன்ற ஏக்கம் இருந்ததா?
ஆக்சுவலாக இருந்தது சார். என்னென்னா நான் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கேன்.
ரெண்டு படம் பண்ணீங்கல்ல?
பாலை ரெண்டு படம் பண்ணேன் கரெக்டு. பாலைவன பறவைகள் நம்ம இவர் சிவஸ்ரீ பிக்சர்ஸு, செந்தில் செந்தில்நாதன் சார் டைரக்ஷனில்.
ஆமாம், செந்தில்நாதன்
அவங்களே தான் எனக்கு வந்து அடுத்தது வந்து ஆனந்த் பாபு கூட அன்பு சங்கிலின்னு சொல்லிட்டு ரெண்டாவது படமும் அவங்களே கொடுத்தாங்க.
ம்
எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, நம்ம ஒர்க் பண்ணவங்க திருப்பி நம்மளை கூப்பிட்டு சந்தர்ப்பம் கொடுக்குறாங்கன்னு போது நான் அவங்களுக்கு ஒரு நல்லவளாக இருந்திருக்கேங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் கரெக்ட்.
ஆனால் வந்து என்னென்னா எனக்கு ஒரு ஹீரோயினாக என்னால் சஸ்டெயின் ஆக முடியலங்கிறதுல ஒரு வருத்தம்.
ம்
இந்த சஸ்டெயின் ஆக முடியலங்கிறதுல வந்து ரீசன் என்னோட நடிப்பாலேயோ என்னோட என்ன முகத்தாலேயோவா இல்லை என்ன என்னன்னு தெரில, இல்லை லக்கா, அதையும் தாண்டி சில இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அது அதுக்காகவே நான் என்ன பண்ணிட்டேன், சீரியல் சைடு போயிட்டேன்.
ம் ம்
சீரியல் சைடு போனோன்னா அது ஆஃபீஸ் போகிற மாதிரி காலையில் போனோமா, நைட்டு வீட்டுக்கு வந்தோமா, சம்பளம் கிடைக்குதா. இன்னொன்று அதை விட மெயின் ஒரு ரீசன் இருக்குது.
ம்
இப்போ படம் நடித்தோன்னு வைங்க, படம் வந்து ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி என்னோட கேரக்டர் ஹிட் ஆகி அப்போ தான் தாரணி வெளியே தெரிவா. சீரியல் அப்படி இல்லை, இன்னைக்கு நடித்தோன்னா நாளைக்கு காலையில் நான் வெளியே போனேன்னா மா மங்கேல மேஜி மங்கேல மேஜி அப்படின்னு எனக்கு அந்த ஃபேம் அது வெளியில் போனது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நைட்டு
சரி ஓகே, நடிப்புங்கிறது ஒன்று தானே, சினிமாவுக்கு வேறையாக நடிக்க போகிறதில்ல, டிவி சீரியலுக்கு வேறையாக நடிக்க போகிறதில்ல, சம்பளம் வித்தியாசம், ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கேரியர் நான் இந்த மாதிரி இப்படி வந்துட்டேன்.
சம்பளம் தான் வித்தியாசம்.
நடுவில் நல்ல படங்கள் வரும்போது பண்ணுவேன். என்னோட குழந்தைக்காக ஒரு சின்ன கேப் எடுத்ததுனால படங்களும் கேப். நான் கேப் எடுக்கிறதுக்கு முன்னாடி பண்ண படம் வந்து இது மாசிலாமணி. மாசிலாமணி நம்ம ஆர்என்ஆர் மனோகர் சாரோட நக்குல் சிஸ்டராக பண்ணியிருப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் கேப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒத்த ஓட்டு முத்தையா பண்ணது தான்.
சீரியல் நடிக்கும்போது தான் நீங்கள் காதல் வசப்பட்டதா?
ஆமாம் சார்.
ஆ, எப்படி நடந்தது அது?
அது சூலம்னு ஒரு சீரியல் சார், சுவலக்ஷ்மி ஹீரோயினாக பண்ணாங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இளவரசன் சார் தான் டைரக்டரு.
ம்.
இளவரசனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு காலேஜ் மெட்டு வந்து எங்கள் ஹஸ்பண்டு கிச்சா.
ம். ம்.
அப்போது இவர் வந்து குற்றாலம் தான், சூலம் பூரா குற்றாலத்தில் தான் நடந்தது ஷூட்டிங்கு. இப்போ இவர் அங்கே வந்துடுவார். அவர் சில ஏதாவது பர்சனல் ஒர்க்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு கிளாஷ் இருந்ததுன்னா இவரை விட்டுட்டு அவர் வெளியே போவார். அப்போ இவர் எடுப்பார். ஸோ அந்த நேரத்தில் எப்படியோ ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் சரி. அதனால் அந்த சூலம் சீரியல் மூலமாக தான் நாங்கள் ரெண்டு பேர் சந்தித்தது, பார்த்தது.
உங்கள் வீட்டில் எல்லாம் ஒன்றும் பெரிய எதிர்ப்பு இல்லை அதுக்கு?
ரெண்டு பேர் வீட்லேயுமே எதிர்ப்பு.
ஓ.
ரெண்டு பேர் எங்கே அவர் என்ன சொல்லிட்டாரு, லவ் ஆரம்பித்து போயிட்டுருக்கு.
ம். ம்.
அது எப்படி கேளுங்க கதையை. லவ் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. Two thousand two thousand two thousand ஒனில் வந்து love started.
ம். Started ம். ம்.
Two thousand three two த்ரீக்கெல்லாம் வந்து சொல்கிறாரு, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டா தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம்.
மவனே ஓடியே போயிருந்தேன் நான். இவ்வளோ நாள் நீ லவ் பண்ணிட்ட, இப்போ வந்து அப்பா அம்மா ஒத்துக்கிட்டா தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னா அப்போ ஓடி போயிரு நீ என்கிட்ட அப்போ பேச பேசாத அப்படின்னு அப்புறம் மெதுவாக ஃபோன் பண்ணுவார்.
<laughs> ஆ. ம். ம். ஆ.
இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணுற?
ம்.
ஒத்துக்கிட்டாலும் ஒத்து ஒத்துக்க வைக்கணும்.
ம்.
இப்போ எங்கள் வீட்லேயும் தான் ஒத்துக்கல. எங்கள் அப்போ எங்கள் அம்மா தவறுனாங்க.
ம்.
டூ தௌசண்ட் த்ரீல எங்கள் அம்மா தர தவறியிருந்தாங்க.
ம்.
அப்போது எங்கள் அப்பாவும் என் பிரதர்லாம் சேர்ந்து உனக்கு வேண்டாம், இந்த மாதிரி வேணாம், சினி ஃபீல்டே வேண்டாம், நாங்கள் ஐயர் மாப்பிள்ளைய பார்க்குறோம் அப்படி இப்படின்னு.
ம். ம். ம்.
அது எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னோன்னே உடனே ஆமாம் கோவிலில் மணியாட்டுறவன் பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் யாரை வேணால் கல்யாணம் பண்ணிப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ வந்து ஒழுங்கா உங்கள் வீட்டில் சம்மதிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறியா பண்ணிக்கோ அப்படின்ட்டு.
ஆ. ம்.
அதுக்கப்புறமா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அப்படியே போச்சு.
ஓ.
அப்புறமா டூ தௌசண்ட் ஃபோரில் மெதுவாக அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போனார் ஒரு நாளைக்கு. அது மாமா ஒருத்தர் இருக்கார், அவங்க மாமா, அவருக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டு மாமா கைசை வச்சு அப்புறம் மாமா வந்து அவங்க அப்பாட்ட சொல்லி, இதில் ஹைலைட் என்னன்னா எங்கள் எங்கள் மாமனார் நாட்டாம மாதிரி, எங்கள் மாமியாரோட தம்பி லவ் மேரேஜ் பண்ணார்.
ம். ம். ம்.
அதான் மச்சான் மச்சான் வந்து லவ் மேரேஜ் பண்ணார்.
புரியுது.
அவரை வந்து பேசாம தள்ளி வச்சிட்டாரு.
ஓ.
இப்ப மூணு பிள்ளைங்க, மூணு பேர் லவ் மேரேஜ்.
ஆ.
நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லிட்டார், வேற வழி இல்லை, அந்த மாதிரி ஆச்சு.
ம். விஜயோட எத்தனை படங்களில் நடிச்சிருக்கீங்க?
மூணு படம் பண்ணிருக்கேன்.
ம். விஜயோட பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்ததா அப்போ?
நல்லா பழகுவார், ஆனால் ரொம்ப லிமிட்டெடு, ரிஜிட்.
ஆ.
விஷ்ணு, பூவே உனக்காக, துள்ளாத மனம் துள்ளும் மூணு பண்ணேன்.
துள்ளாத மனம். ம். ம்.
துள்ளாத மனம் துள்ளும் போதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஜாலியாக இருந்தார்.
ம்.
ஆனால் என்னென்னா எப்பயுமே அதே தான்.
ம்.
பூவே உனக்காக நீங்கள் நடித்ததன் காரணமாக தான் சூரியவம்சம் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சதா?
ஆமா.
ம்.
விக்ரமன் சார் அதுக்கப்புறம் திரும்பி கூப்பிட்டு அந்த ப அந்த படத்தை கொடுத்தாரு.
எப்படி இருந்தது சூரியவம்சம் நடித்தது?
சூரியவம்சம் ஒரு நல்ல அது ஒரு நல்ல படம். எப்படின்னா சரத்குமார் சார் ரொம்ப ஸ்போர்ட்டிவ், எல்லாரோடையும் ஜாலியாக பழகுவார்.
ம்.
அவரோடய நாலு அஞ்சு படம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம். ம்.
என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோயின் படமே அவர் தானே.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சியை அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி. பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் Touring Talkies dot co.